நாடாளுமன்றம் மற்றும் இடைத்தேர்தலுக்கு தமிழகம் மும்முரமாக தயாராகி வருகிறது. பரபரப்பான தேர்தல் களத்தின் பிரச்சாரம், வேட்புமனு தாக்கல் உள்ளிட்ட சுவாரஸ்யமான தேர்தல் செய்திகளை தருகிறது இந்த தேசமும் தேர்தலும் செய்தி தொகுப்பு. சமூக வலைதளங்களில் உலவி வரும் அரசியல் தொடர்பான மீம்சுகள் சிலவற்றை இந்த தொகுப்பில் பார்ப்போம்.
ஊழல் கரைபடிந்த திமுகவோடு டூ ஜி ஊழலில் சிக்கி குடும்ப அரசியல் நடத்தி அண்ணாவின் இயக்கத்தை நாசமாக்கி ஈழத் தமிழர்களை காவு கொடுத்து
என்னையா சொல்ற? அட வாய முடிக்கிட்டு பேசாம வாயா.
லட்சக்கணக்கான ஈழத்தமிழர் படுகொலைக்கு முழுக்க முழுக்க காரணமான திமுக தலைமை.
ஐயோ, அற சொல்லா சொல்றானே.
பார்வதி அம்மாளை இங்கு மண்ணில் கால் வைக்க விடாமல் அவ்வளவு பெரிய துரோகத்தை செய்த திமுக தலைமை மீது எந்த தமிழ் உணர்வு உள்ளவன் கூட்டு வைக்க முடியும்? இவர்களுக்கெல்லாம் தமிழ் உணர்ச்சி செத்து போச்சா?
இந்த எலுமிச்சம்பழ சார குடி, இறங்காத போதையில கப்புன்னு இறங்கிரு.
இன்றைக்கு சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களை இதுபோல தோழமை கட்சி தலைவர்கள் திரண்டிருக்கின்ற மேடை.
ஐயோ, ஒண்ணும் தெரியாத குழந்தை.
உங்களை எல்லாம் சந்தித்து வாக்கு சேகரிக்க தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய பேராதரவை கழக வேட்பாளர் சம்பத் அவர்களுக்கு இரட்டையில சின்னத்திலும் கூட்டணி வேட்பாளர்
உத்தமன் போலவே. உத்தமன் போலவே.
வைகோவால் மட்டுமே இது முடியும் என்ற வகையில் ஒரு காரியத்தை செய்து வருகிறார் வைகோ. அது என்ன பார்க்கலாமா?
விருதுநகர் மக்களவை தொகுதியில் வேட்பாளருக்கு ஆதரவு கோரி கூட்டணி கட்சித் தலைவர்கள் பலரும் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். கடந்த தேர்தலில் தனித்து போட்டியிட்ட அதிமுகவும் பாஜகவும் இம்முறை கூட்டணி சேர்ந்துள்ளன. அதேபோல எதிரணியில் இருந்த மக்கள் நல கூட்டணியும் திமுக காங்கிரஸ் கட்சியும் இம்முறை கைகோத்துள்ளன. விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூருக்கு ஆதரவாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வாக்கு சேகரித்து வருகிறார். சாத்தூர் சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் சீனிவாசனுக்கு ஆதரவு கோரியும் வைகோ நேற்று முன்தினம் பிரச்சாரம் செய்தார். இதில் வேடிக்கை என்னவென்றால், கடந்த இரண்டு மக்களவை தேர்தல்களிலும் வைகோவுக்கு எதிராக போட்டியிட்டவர் மாணிக்கம் தாகூர். விருதுநகர் தொகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதில் வைகோவை பின்னுக்கு தள்ளி வெற்றி பெற்றார் மாணிக்கம் தாகூர். அதேபோல இரண்டாயிரத்தி பதினான்கில் நடைபெற்ற மக்களவை தேர்தலிலும் காங்கிரஸ் சார்பில் தனித்து போட்டியிட்ட மாணிக்கம் தாகூரும் மக்கள் நல கூட்டணியில் போட்டியிட்ட மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவும் நேரடியாக மோதினர். யாரால் தாம் தோற்கடிக்கப்பட்டோமோ அதே வேட்பாளருக்கு ஆதரவாக தற்பொழுது களத்தில் இறங்கி வரிந்து கட்டிக்கொண்டு பிரச்சாரம் செய்து வருகிறார் வைகோ. கூட்டணி என்பது எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்காது. தேர்தலுக்கு தேர்தல் கட்சிகளின் நிலைப்பாடு மாறுபடும் போது கூட்டணி நிலவரமும் மாறும். இது ஒன்றும் தமிழக அரசியலில் புதிதல்ல. அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா என்று பலர் கூறினாலும் எதிராளியாக இருந்தவருக்கும் களத்தில் அம்பாக பாய்வது வைகோவால் மட்டுமே முடியும் என்கின்றனர் சில மூத்த அரசியல் விமர்சகர்கள்.
பாஜகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய உள்ள இயக்குனர் விசு அதில் குறிப்பிட்ட ஒருவருக்கு பிரச்சாரம் செய்ய மாட்டேன் என்று ஒரு ட்விஸ்ட் ஒன்றையும் வைத்துள்ளார்.
பிரபல நடிகரும் இயக்குனருமான விசு பாஜகவில் இணைந்து மூன்று ஆண்டுகளாகிறது. கட்சி தொடர்பான எந்த நடவடிக்கையிலும் பெரிதாக அவர் பங்கேற்றது போல தெரியவில்லை. நிலையில் தற்பொழுது தனது ட்விட்டர் பக்கத்தில் ஒரு வீடியோ ஒன்றை பதிவிட்டுள்ளார். அதில் கட்சியில் சேர்ந்து மூன்று வருடம் ஆகிறது என்றும், ஆனால் ஒருமுறை கூட தன்னால் மாநில தலைவரை சந்திக்க முடியவில்லை என்றும், தான் ஒரு பிரபலமானவன், தன்னாலேயே சந்திக்க முடியவில்லை என்றால் சாதாரண மக்கள் எப்படி சந்திப்பார்கள் என்று கேள்வியும் எழுப்புகிறார் விசு. பாஜக வேட்பாளர்களான Pon Radhakrishnan, C P Radhakrishnan, H Raja ஆகியோரை ஆதரித்து யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக்கில் தீவிர பிரச்சாரம் செய்ய போவதாக கூறியுள்ளார். ஆனால் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு மட்டும் பிரச்சாரம் செய்ய மாட்டேன் என்றும், அவர் கேட்டுக்கொண்டால் மட்டுமே பிரச்சாரம் செய்வேன் என்றும் விசு தெரிவித்துள்ளார். இப்படி ஒரு வீடியோவை விசு பதிவிட்டு விட்டாலும் அதற்கு பின்னால் பாஜக தலைவர்களின் கைவரிசை உள்ளதா என்றும் அக்கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள் வரை ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் நான்கு தொகுதிகளில் மட்டுமே போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர்களின் நிலைமை பரிதாபகரமாக உள்ளது. தேமுதிக வேட்பாளர்களின் இந்த நிலைக்கு என்ன காரணம்?
சொல்லிக் கொள்ளும்படியாக வாக்கு வங்கி இல்லாவிட்டாலும் எங்கள் பலம் எங்களுக்கு தெரியும் என்று பெருமை அடித்துக் கொண்டவர்தான் தேமுதிக பொருளாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த். கூட்டணிக்காக ஒரே நேரத்தில் திமுகவுடனும் அதிமுகவுடனும் பேச்சுவார்த்தை நடத்தியது அம்பலமானதால் கொள்கையோ மக்கள் நலனோ தேமுதிகவிற்கு முக்கியம் இல்லை என்பது பட்டவர்த்தனமானது. எனினும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அதிமுக கூட்டணியில் இணைந்த தேமுதிகவிற்கு நான்கு தொகுதிகள் கிடைத்தன. தேமுதிகவின் நான்கு வேட்பாளர்களில் சுதீஷை தவிர மற்ற மூன்று பேரும் நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள். தேர்தல் செலவுக்கு பணம் இல்லாமல் தவிக்கும் அவர்கள் கட்சி தலைமையிடம் கேட்டும் பயனில்லையாம். சரி, கூட்டணி கட்சி தலைமையாவது நிதி வழங்கும் என எதிர்பார்த்தவர்களுக்கு அதிலும் ஏமாற்றம்தான். இதனால் நொந்து கிடக்கும் தேமுதிக வேட்பாளர்கள் தொகுதிக்குள் நுழைந்தால் வரவேற்க கூட கூட்டணி கட்சியினர் இல்லையா? கூட்டணி விஷயத்தில் தேமுதிக ஓவராக பில்டப் கொடுத்ததால் தான் கூட்டணி கட்சிகள் இப்படி பழிவாங்குவதாக அரசியல் வட்டாரத்தில் கிசுகிசுக்கப்படுகிறது.
அன்புமணி ராமதாஸ் ஆரணி தொகுதியில் தனது கூட்டணி கட்சிக்காக களத்தில் குதித்து பிரச்சாரம் செய்வாரா அல்லது தனது மைத்துனருக்காக மௌனம் காப்பாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
ஆரணி மக்களவை தொகுதியில் திமுகவின் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் களமிறங்குகிறது. அக்கட்சியின் சார்பில் விஷ்ணு பிரசாத் போட்டியிடுகிறார். இவர் வேறு யாரும் அல்ல, அன்புமணி ராமதாசின் மைத்துனர் தான். இதனால் ஆரணியில் கூட்டணி கட்சியான அதிமுக வேட்பாளரை ஆதரித்து அன்புமணி முழுவீச்சில் செயல்படுவாரா அல்லது மைத்துனருக்காக அடக்கமாக இருந்து விடுவாரா என்று அச்சத்தில் உள்ளனர் அதிமுகவினர்.
ஏனெனில் இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்து பதினாறு தேர்தல்களில் பாமக நேரடியாக போட்டியிட்ட போது கட்சிக்காக கடுமையாக உழைத்தார்கள். ஆனால் இரண்டாயிரத்து ஒன்பது தேர்தலில் அதிமுக போட்டியிட்ட போது பாமகவினர் உள்ளடி வேலை செய்ததாக புகார் எழுந்தது. அதுபோல இந்த தேர்தலிலும் நடந்துவிடக்கூடாது என்று பயப்படும் அதிமுகவின் பயம் நியாயமானதுதானே?
தெலுங்கானா மாநிலத்தில் நடைபெறும் மக்களவைத் தேர்தலில் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சி போட்டியிடப் போவதில்லையாம்.
ஒருங்கிணைந்த ஆந்திர மாநிலம் பிரிக்கப்பட்டு தெலங்கானா மாநிலம் உருவானது. மாநிலம் பிரிக்கப்பட்ட போது ஆட்சியை பிடித்த சந்திரசேகர் ராவ் கடந்த சில மாதங்களுக்கு முன் நடந்த சட்டப்பேரவை தேர்தலிலும் தனிப்பெரும்பான்மையுடன் இரண்டாவது முறையாக ஆட்சியை கைப்பற்றினார். இந்த சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரசுடன் கூட்டணி அமைத்த சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சி படுதோல்வியை சந்தித்தது. பதினேழு மக்களவை தொகுதிகளை கொண்ட தெலங்கானா மாநிலத்தில் சந்திரசேகர் ராவின் டி ஆர் எஸ் கட்சி அசுர பலத்துடன் இருக்கிறது. கருத்து கணிப்புகளும் பதினேழு இடங்களில் பதினாறு இடங்கள் வரை டி ஆர் எஸ் கட்சி கைப்பற்ற வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கின்றன. தெலுங்கு தேசம் கட்சியிலிருந்து முக்கிய பிரமுகர்கள், கட்சி நிர்வாகிகள் என பலரும் டி ஆர் எஸ் கட்சியில் சேர்ந்து வருவதால் தெலங்கானாவில் தெலுங்கு தேசம் கட்சி மிகவும் பலவீனம் அடைந்திருப்பதாகவே கூறப்படுகிறது. எனவே மக்களவைத் தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி போட்டியிடப் போவதில்லை என்ற முடிவுக்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது.
பெரியகுளத்தில் அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் அதிமுகவினருக்கும் தேமுதிகவினருக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. கூட்டணி கட்சிகளை புறக்கணிப்பதாக குற்றம் சாட்டி அமைச்சர் மற்றும் வேட்பாளர் மீது தேமுதிகவினர் தாக்குதல் நடத்தியதால் பதற்றம் உருவானது.
வடசென்னையில் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள ஆங்காங்கு தடுப்புகள் அமைக்கப்பட்டதால் பல மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பெரம்பூர் உள்ளிட்ட இடங்களில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர்.
எங்களுக்கு தான் கஷ்டமா இருக்கு. டிராபிக் ஜாம் ஆகுது, ரோடே பிளாக் பண்றாங்க. ஆளுங்கட்சியே பிளாக் பண்ணா எப்படி சொல்லுங்க?
நாகையில் அதிமுக வேட்பாளர் வேட்புமனு தாக்கலின் போது அமைச்சர் ஓ எஸ் மணியன் மற்றும் துரைக்கண்ணு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. மயிலாடுதுறை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் துரைக்கண்ணு ஆதரவாளர்களை ஓ எஸ் மணியன் தடுத்ததால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. நாமக்கல் தொகுதியில் அதிமுக வேட்பாளருக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கும் அமைச்சர் வி சரோஜா உள்ளிட்ட ஆளுங்கட்சியினர் பணம் விநியோகிப்பதாக புகார் எழுந்துள்ளது. கரூரில் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி வேட்புமனு தாக்கல் செய்ய வந்தபோது போலீசார் அனுமதிக்க மறுத்ததால் இருதரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
இருங்க சார், சார் கொஞ்சம் பொறுங்க சார், ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுங்க சார்.
எம்பி கிடையாது, அவரு வேட்பாளர், நானும் வேட்பாளர். அவர் எதுக்கு எங்க டைம்? நாங்க அரை மணி நேரம் நாங்க உட்கார்ந்து
சொல்றேம்மா.
வேட்பு மனு பெற காலதாமதம் செய்த அதிகாரிகளை கண்டித்து ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மதிமுக வேட்பாளர் திரு கணேசமூர்த்தி தரையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டார்.
நாமினேஷன் பண்றதுக்கு எனக்கு நிலைமை பாருங்க அப்படின்னு அது கணேசமூர்த்தியெல்லாம் கூப்பிட்டு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு நானா பொறுப்பு இல்லை. இன்னைக்கு பண்ணலாமா பண்ண முடியாது அதையும் சொல்லுங்க. போறேன் நாளைக்கு வந்து பண்ணிக்கிறேன். அதே சொல்லுங்க. எனக்கு கொடுத்த டைம் பண்ண முடியும். யாரு கேளுங்க இல்லைன்னு உள்ள நான் போறேன். என்ன விடுங்க விடுங்க நான் போய் கேட்கிறேன். இல்லைன்னா முடியாது, நாங்க நாமினேஷன் வாங்க மாட்டேன்னு சொல்லுங்க, போயிட்டே இருக்கிறேன். நீங்க சொல்லுங்க, அடுத்த ஏழு மணிக்கு வர சொல்லுங்க, வர ராத்திரி இல்லை நாளான்னைக்கு வர சொல்லுங்க, வந்து கொடுக்க சொல்றேன். எனக்கு ஒன்று டு ஒன்றரை டைம் சொன்னீங்க, நான் வந்துட்டேன். வெளியே காத்துக்கிட்டு இருந்தேன். சொல்ல பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. எனக்கு கொடுத்த டைம்ல நான் வந்து ஒரு மணி நேரம் நிற்கிறேன், வரிசையா போயிட்டே இருக்காங்க உள்ள. வாங்க, நான் உள்ள கூப்பிடுறேன், வாங்க வாங்க போலாம், வாங்க போலாம். நாமினேஷன் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு இந்த நிலைமை. வாங்க.
தென்காசி தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தனது ஆதரவாளர்களுடன் கோட்டாட்சியர் அலுவலகம் சென்றபோது போலீசார் தடுத்ததால் திமுகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
எல்லாத்துக்கும் ஒரே தானே, சரியா? எம்எல்ஏவுக்கு தனியா இல்லையா? N C C model model code of conduct படிச்சு பாத்தீங்களா? எம்எல்ஏவுக்கும் அதே தான், சரியா? மினிஸ்டருக்கும் அதே தான். எப்படி எனக்கு தெரியும்.
எனக்கு நான் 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 போய் கேண்டிடேட்டோட கிட்ட வந்திருக்கேன். என்ன வெளியே போய் சொல்றீங்க நீங்க?
கேண்டோட வாங்க சார்.
கேண்டிடேட் அப்புறம் கேண்டிடேட் நின்னுட்டா இருக்க முடியும்.
எம்எல்ஏன்றதுக்காக உங்களுக்கு தனி சட்டம் கிடையாது, புரியுதா? எம்எல்ஏ தனி சட்டம் கிடையாது. எல்லாத்தையும் எங்களுக்கு தெரியும். போலீஸ் எங்களை கட்டாயம் பண்ணாங்க. வெளியில போங்க நீங்க முதல்ல. வெளியில போங்க. போக முடியாதுன்னா எஃப்ஐஆர் போட்டுமா?
போடுங்க, எஃப்ஐஆர் போடுங்க, எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணுங்க. கேண்டிடேட் வந்திருக்காரு, கெட்ட வரங்க சொல்றாரு, வெளியே போன்னு சொல்றாரு.
கேண்டிடேட் வரும்போது உள்ள வாங்க சார். கேண்டிடேட் வரும்போது அஞ்சு பேர் உள்ள வரலாம்.
போலீஸ்ல கேட்டு தான் உள்ள வந்திருக்கோம்.
புரியுதா? எது? யார்கிட்ட கேட்டு போறீங்க? உள்ள வர சொல்லி சொன்னாங்களா? போலீஸ் எந்த ஆமா, வெளியே போக சொல்ல முடியும்.
அதை விட்டுட்டு வெளியே போங்க வெளியே போங்கன்னு சொன்னேன். தன்மையா சொல்ல சொல்லுங்க.
தன்மையா தானே சொல்லிக்கிட்டு இருக்கோம். என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு?
மதுரை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் செய்ய அரசு மருத்துவமனைக்கு செல்லும் சாலை முழுவதையும் ஆக்கிரமித்து அராஜகத்தில் ஈடுபட்டனர்.
நாகை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பிரச்சினைகள் குறித்து அந்த தொகுதியின் கழக வேட்பாளர் செங்கொடி ஜெயா தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியை இப்போது பார்ப்போம்.
பாராளுமன்றத்தில் தமிழ் Tamilnadu க்காகவும் என்னுடைய பாராளுமன்ற தொகுதிக்காகவும் டெல்டா மாவட்டத்துக்காகவும் கண்டிப்பாக குரல் கொடுப்பேன். இப்போ மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் இது வந்து டெல்டா மாவட்டத்தை அழிக்கும், விவசாயத்தை அழிக்கும் நோக்கத்தோடு மத்திய அரசும் மாநில அரசும் கைகோத்துக்கிட்டு Tamilnadu டை அழிச்சிட்டு நம்ம டெல்டா மாவட்டத்தை அழிக்கணும்னு சொல்லி கைகோத்து நிற்கிறாங்க. அதை கண்டிப்பாக மக்கள் செல்வர் மூலமாக முறியடித்து காட்டுவேன் என சொல்லிக்கொள்கிறேன். நாகை நாகை டு தஞ்சாவூர் செல்லும் வழியின் தேசிய சாலைகள் சீரமைக்க இல்லாமல் மிக உயிர் பலி சேதம் நடந்து கொண்டே இருக்கிறது. அதை சீரமைக்கும் பணியில் கண்டிப்பாக பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன். மீனவர்கள் அண்டை நாடுகளுக்கு சென்று மீன் பிடிக்கும் போது சிறை சிறைப்பிடிக்க சிறைப்பிடிக்கப்படுகின்றன. அதற்காக சிறைப்பிடிக்கப்படாமலும் அவர்கள் பாதுகாப்பு வழங்கவும் பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன் மீனவர்களுக்காக.
இத்துடன் தேசமும் தேர்தலும் செய்தி தொகுப்பு நிறைவடைந்தன.